இது ஒரு வரலாற்று பதிவு, கேளுங்க. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் கணித பேராசிரியர் ஒருவர் கணித பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த வகுப்பறையில் இருந்த மாணவர் ஒருவருக்கு உறக்கம் கண்ணை சொக்கவே அவரை அறியாமல் அவர் உறங்கிவிட்டார். சிறிது நேரம் கழித்து மாணவர்களுக்கு இடையே சலசலப்பு ஏற்பட்டு கண்விழித்து பார்த்தபோது ஆசிரியர் பாடத்தை முடித்துவிட்டு வகுப்பறையை விட்டு வெளியேறியிருந்தார். உறங்கியதை எண்ணி வெட்கப்பட்டு கொண்ட அந்த மாணவர் அங்கு இருந்த கரும் பலகையை பார்த்தார். அதில் 2 கணித கேள்விகள் எழுதப்பட்டிருந்தன. அதை பார்த்ததும் புரிந்து கொண்ட அந்த மாணவர் ஆசிரியர் வீட்டு கணக்கு கொடுத்திருக்கிறார் என்று எண்ணி உடனே தன்னுடைய நோட்டில் எழுதி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார். மீண்டும் கணித வகுப்பு வருவதற்கு 2 நாட்கள் ஆகும். அதற்குள்ளாக இந்த 2 கணித கேள்விகளுக்கும் விடை எழுதி விடலாம் என்று எண்ணி வீட்டில் அமர்ந்து எழுதி பார்த்தார். விடை வரவில்லை. வகுப்பறையில் பாடத்தை கவனிக்காமல் உறங்கியது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒன்று என்று எண்ணி தன்னைத்தானே நொந்து கொண்டார். யாரிடம் விடை கேட்பதும் என்றும் தெரியவில்லை. பிறகு நூலகங்களுக்கு சென்று பல புத்தகங்களை கடும் சிரத்தோடு படித்ததில் 2 கேள்விகளில் ஒரு கேள்விக்கு விடை வந்தது. மற்றொரு கேள்விக்கு விடை எழுதாமல் சென்றால் ஆசிரியரிடம் திட்டு கிடைக்குமே என்று எண்ணிக்கொண்டு 2 நாட்கள் கழித்து வகுப்பறையில் அமர்ந்திருந்தார். கணித ஆசிரியரும் வருகை தந்தார். பாடத்தை முடித்துவிட்டு கிளம்புவதற்கு தயாராக இருந்தார். அந்த மாணவருக்கு சந்தேகம். வீட்டு கணக்கு கொடுத்ததை கேட்பதற்கு ஆசிரியர் மறந்து விட்டாரே என்று எண்ணி எழுந்து நின்று, ஐயா, சென்ற முறை எங்களுக்கு 2 கணித கேள்விகளை நீங்கள் கேட்டிருந்தீர்கள். அதில் 2இல் ஒரு கேள்விக்கு நான் விடை எழுதிவிட்டேன். ஒரு கேள்விக்கு விடை எழுதுவதற்கு எனக்கு போதிய நேரம் இல்லை. எனவே எனக்கு கூடுதலாக 2 நாட்கள் அவகாசம் தந்தால் அந்த கேள்விக்கும் நான் விடை எழுதி விடுவேன் என்றார் அந்த மாணவர். அதை கேட்டதும் ஆசிரியருக்கு அதிர்ச்சி. நான் உங்களுக்கு வீட்டு கணக்கு எதுவும் கொடுக்கவில்லையே, அதிலும் 2 கேள்விகளில் ஒரு கேள்விக்கு விடை வேறு எழுதிவிட்டேன் என்றல்லவா நீ கூறுகிறாய், அதை என்னிடம் காட்டு என்றார். மாணவரும் காட்டினார். அதை பார்த்ததும் ஆசிரியருக்கு ஆச்சரியம். இந்த கேள்விக்கு நீ எவ்வாறு விடை எழுதினாய் என்று கேட்டார். மாணவர் நடந்தவற்றை கூறினார். ஐயா, உங்களுடைய வகுப்பறையில் நான் உறங்கிவிட்டேன். பிறகு யாரிடம் விடை கேட்பதும் என்றும் எனக்கு தெரியவில்லை. பல நூலகங்களுக்கு சென்று பல புத்தகங்களை படித்ததில் இந்த கணித கேள்விக்கு விடை வந்தது என்றார் அந்த மாணவர். அதை கேட்டதும் அந்த ஆசிரியர் அந்த மாணவரை கட்டி அணைத்து ஆனந்த கூத்தாடினார். பிறகு அந்த ஆசிரியர் கூறினார், இந்த உலகில் கணித வல்லுநர்களாலேயே தீர்க்கப்படாத பல கணித கேள்விகள் உள்ளன. உதாரணத்துக்கு 2 கணித கேள்விகளை நான் இங்கு எழுதிவிட்டு செல்கிறேன் என்றல்லவா நான் எழுதிவிட்டு சென்றேன். அதற்கு நீ விடை கண்டுள்ளாதையே என்று சொல்லி அந்த மாணவனை வெகுவாக பாராட்டினார். அந்த மாணவர் வேறு யாருமல்ல, உலக கணித மாமேதை ஜார்ஜ் பெர்னால்டு டான்சிக் என்பவர். நண்பர்களே, சில நேரங்களில் நம் தவறவிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் நம்முடைய வாழ்வின் வெற்றிக்கு படிக்கற்களாக அமைகிறது. ஒரு சந்தர்ப்பத்தை நாம் தவறவிட்டு விட்டால் மறு சந்தர்ப்பத்தை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும்.
நன்றி.